நடைபெற்றிருக்கிற ஒரு கொடுமையான சம்பவம் அது நாட்டையே உலுக்கியிருக்கிறது. ஒரு அரசியல் கட்சியை நடத்திய நிகழ்ச்சியில் நாற்பத்தோரு பேர் மரணமடைந்திருப்பதும் நூற்றுக்கும் மேற்பட்டவர் படுகாயம் அடைந்திருக்கிற நிகழ்வு என்பது இதுக்கு முன்னாடி எந்த ஒரு அரசியல் கட்சி நடத்திய நிகழ்ச்சி நடக்காத ஒரு சம்பவம் இது. ஏன் அந்த கட்சி நட இதுக்கு முன்னாடி எத்தனையோ பல லட்சக்கணக்கான மக்கள் திரளுகிற பெரிய பெரிய நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. ஆனால் இது போன்ற எந்த விதமான அசம்பாவிதமும் விபத்தும் நடந்ததா வரலாற்றில் இடம்பெறல. ஆனால் குறிப்பாக வந்து தவெக நடத்தக்கூடிய மாநாடுகளில் மட்டும் தொடர்ந்து நெரிசல் ஏற்படுறதும் வரக்கூடியவங்க வந்து மயக்கம் அடைகிறதும் இன்றைக்கி அதனுடைய உச்சகட்டமாக வந்து கரூரில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. எனவே இதுக்கு வந்து இது இந்த சம்பவம் நடப்பதற்கு என்ன காரணம் என்பதை அந்த கட்சி தலைவர்கள் ஒரு ஆழமாக சிந்திக்கணும், ஆழமாக மறுபரிசீலனை பண்ணணும். ஏன் நம்ம கட்சியில் மட்டும் இது நடக்குது? இதை விட பெரிய க நிகழ்ச்சிகள் வேறு கட்சியே நடத்தலையா? அதிகமான மக்கள் திரளையா? அங்கெல்லாம் நடக்காத சம்பவம் தன்னுடைய கட்சி நடக்கிற. இப்போ நீங்கள் வந்து விக்கிரவாண்டியில் மாநாடு நடத்தினாங்க, நானூறுக்கு மேற்பட்டவங்க மயக்கம் அடைஞ்சாங்க. மதுரையில் மாநாடு நடத்தினாங்க, பல பேர் மயக்கம் அடைஞ்சாங்க. திருவாரூரில் நாகையில் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. எனவே இதெல்லாம் ஏன் நடக்குதுங்கிறத அவங்க தான் வந்து யோசிக்கணும். காரணம் என்னன்னா, ஒரு கட்டுப்பாடு இல்லாத மக்களை திரட்டுறதும் அப்படியே சசமாக நடக்கிற போது அந்த கட்சி தலைவர்கள் பொறுப்பில் இருக்கிறவங்க அதை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியும் எடுக்காமல் சம்பவங்களை அது இஷ்டத்துக்கு விட்டுறது தான் இது நடக்குது. சொல்லப்போனால் இந்த சம்பவத்துக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு காணொலியை நேற்று வெளியிட்டிருக்கார். ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு காணொலி அது. ஒரு தான் கட்சி நடத்தின ஒரு சம்பவத்தில் தன்னுடைய கட்சியினுடைய ஊழியர்கள் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு குறைஞ்சபட்சம் அதுக்கு வந்து நாங்கள் இதுக்கு பொறுப்பு என்று ஏற்றுக்கொள்வதோ அல்லது இந்த சம்பவத்துக்கு எங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கிறோம், ஏதோ ஒரு விபத்து நடந்து போச்சு, தெரிஞ்சோ தெரியாமலோ அதுக்கு நாங்கள் பொறுப்பாக இருக்கிறோம், எங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோங்கிறது குறைஞ்சபட்ச அந்த மனித நேயமோ குறைஞ்சபட்ச அந்த நேர்மையோ இல்லாமல் தான் அவருடைய காணொலி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, ஏன் அந்த சம்பவம் நடந்தது பல பேரும் சொல்கிறாங்க, ஏழு மணி நேரம் இவர் தாமதமாக வந்தது தான் முக்கியமான காரணம். அதுக்கு அவர் விளக்கம் சொல்லலை. காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் அங்கே மக்களை நிறுத்தி வச்சுருக்காங்க. குடிக்க தண்ணி கிடையாது, உணவுக்கு ஏற்பாடு கிடையாது, கழிப்பிட வசதி கிடையாது. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒருத்தர் நின்றுக்கிட்டே இருந்தாக்கா அவங்க மயக்கமடை நிலைக்கு வராமல் இருக்குது, என்ன பண்ண முடியும்? அப்போ ஏன் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுற நீங்கள் நீங்களும் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணணும், ஏன் ஏற்பாடு பண்ணாமல் விட்டீங்க அப்படிங்கிற கேள்விக்கு அவர் எந்த பதிலும் சொல்லலை. அது மட்டும் இல்லை, நீங்கள் வருகிற போதே காவல்துறை சொல்கிறாங்க அங்கே இதாக இருக்குது, நீங்கள் எங்கேயே நின்று பேசுங்கன்னு. ஆனால் நீங்கள் பேச மறுக்கிறீங்க. அங்கே தான் போகிறங்கிற போது திறன் கூட்டம் பூரா திரண்டு அங்கே வருது, ஒரே நெரிசல் ஏற்படுது. அந்த நேரத்துலையாவது நீங்கள் வந்து தலைவருங்கிற முறையில் ஒரு கட்டுப்படுத்துவதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா கட்டுப்படுத்த முயற்சி எடுக்கலை. அப்போ தண்ணி தண்ணின்னு மக்கள் தவிக்கிற போது நீங்கள் ஒரு தண்ணி பாட்டில் தூக்கி போடுறீங்க. அது நீங்கள் தூக்கி போடுற தண்ணி பாட்டில் தூக்கி போட்டால் என்ன ஆகும்? அதை பிடிக்க மக்கள் வர்ற போது இன்னும் நெரிசல் அதிகமாக தான் ஆகும். ஆகவே மொத்த சம்பவத்துக்கும் இந்த மரணங்களுக்கும் அது அவங்களே காரணமாக இருந்துட்டு அதுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பேற்றுக்காமல் கொஞ்சம் கூட வருத்தம் தெரிவிக்காமல் இது வந்து ஏதோ சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு பச்சை ஒரு மோசமான ஒரு செயல். இது ஒரு அரசியல் நாகரிகமே இல்லாத செயலாக தான் நான் வந்து பார்க்குறேன். என்ன சதி இருக்க முடியும் அதில்? கரூரில் மட்டும் ஏன் நடந்தது? ஏன் அப்போ ஏற்கனவே விக்கிரவாண்டியில் கூட தான் நடந்திருக்கு, வேறு சில இடத்துல தான் நடந்திருக்கு. உங்கள் நிகழ்ச்சியில் அங்கே மட்டும் தான் மயக்கம் அடைஞ்சாங்க, இங்கே சாவு நடந்திருக்குங்கிறது வேறு. ஆகவே இது வந்து ரொம்ப ஒரு மோசமான செயலாக தான் நான் வந்து பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் அன்றைக்கி வந்து சம்பவம் நடந்த உடனே நீங்கள் அங்கேயே இருந்திருக்கலாம், அங்கே இருந்து மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கலாம், மருத்துவமனைக்கு போயிருக்கலாம், அந்த பதறுகிற மக்களுக்கு பக்கபலமாக இருந்திருக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்ச ஒரு மனிதாபிமானம் கூட இல்லாமல் நீங்கள் ஒரு இரும்பு இதயத்தோடு நீங்கள் வந்து அந்த இடத்துலேருந்து வெளியே வந்துட்டீங்க, ஊருக்கு திரும்பி வந்துட்டீங்க. கேட்டால் என்னென்னா, நாங்கள் அங்கே போனால் திரும்ப அச என்ன அசம்பாவிதம் நடந்துட போகுது, இதை விட என்ன பெரிய அசம்பாவிதம் நடந்துட போகுது, இதை விட என்ன மக்கள் அவங்க ஒரு லட்சம் பேர் திரண்டு வந்துட போகிறாங்க. ஆகவே இதெல்லாம் நியாயமான காரணங்களே இல்லை. சரி, நீங்கள் வந்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு அரசியல் பக்குவம் இல்லை, அனுபவம் இல்லை, நீங்கள் வந்துட்டீங்க. மாண்புமிகு முதலமைச்சர் அன்றைக்கி ராத்திரியே இரவோடு இரவாக போகிறாரு, மக்களை பார்க்குறாரு, மருத்துவ சிகிச்சை ஏற்பாடு பண்ணுறாரு, அமைச்சர்களை அனுப்புகிறாரு, அதிகாரிகளை அனுப்புகிறாரு, நிவாரணத்தை அறிவிக்கிறாரு, அந்த இறந்து போனவங்களாம் அஞ்சலி செலுத்துகிறாரு. உண்மையிலேயே எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஆதங்கத்தோடு விடிய விடிய போய் அங்கே வந்து பணியாற்றுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு நன்றி சொல்லியிருக்கலாம். சரி, நன்றி சொல்லக்கூட வேண்டாம். முதலமைச்சர் மேலே வந்து நீங்கள் பழி வாங்குறீங்கன்னு சொன்னால் என்ன பழி வாங்குறது? இல்லைன்னா பழி வாங்குறதுக்கு இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்த பிறகு அதில் வழக்கு போட்டால் அது பழி வாங்குறதா? அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கைது பண்ணால் அது பழி வாங்குறது? அது அப்போது வழக்கே போடக்கூடாது, ப கைதே பண்ணக்கூடாதுன்னு சம்பவத்தை அப்படியே விட்டுடலாமா? ஒரு சம்பவம் நடக்கிற போது ஒரு வழக்கு போடுவதும் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டில் கைது செய்வதும் இயற்கையாக சட்டப்படி நடக்க வேண்டிய ஒன்று. இல்லைன்னா இறந்து போனவங்க உயிர்களுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? அதை போய் நீங்கள் வந்து பழி வாங்குறீங்கன்னு சொல்கிறது என்ன நாகரிகம், என்ன அரசியல் இது?